அன்பான உறவுகள் அனைவருக்கும் அம்மாவின் இனிய காலை வணக்கங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டரு. நான் வந்து ஒரு கிரைண்டரு வச்சுருந்தேன். அது வந்து ரொம்ப பழைய கிரைண்டரு, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருக்குது அந்த கிரைண்டர் நான் வாங்கி. ஒரு கல் இருக்கும் இல்லையா, ஒரு கல்லில் வச்சு ஆட்டுறது அந்த மாதிரி கிரைண்டரு. அந்த குழவிக்கல்லவே தூக்கவே முடியறதில்ல இப்போல்லாம். அப்புறம் ஆட்டுறது ரொம்ப ஸ்லோவாகி போச்சு. சரி, அது எவ்வளோ நாளைக்கு வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு கோபியில், நான் சத்தியமங்கலம், கோபி வந்து எங்களுக்கு பக்கத்து ஊர், ஒரு 25 கிலோமீட்டருக்கு. அங்கே போய் ஜெகன் மெட்டல் மார்ட்டுன்னு ஒரு கடை இருக்குது. அது ரொம்ப பெரிய கடை. அப்படியே ஒரு போனால் உள்ளே ஏதோ ஒரு திருவிழாக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு பெரிய கடை. நேற்றுக்கு தான் நான் அந்த கடைக்கே போனேன். போய் அந்த கிரைண்டரை மாற்றிட்டு வந்துட்டேன். அவங்க பழைய கிரைண்டரை வந்து ஒரு 600 ரூவாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. சரி, பழசெல்லாம் இடத்த காத்துட்டு கிடக்குதே அப்படிங்கிறக்காகத்தான் நான் அது மாற்றினேன். அப்புறம் ஆட்டுறதும் ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு. அப்புறம் இனி ஒன்று வாங்கினேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், மிக்சி. மிக்சி என்கிட்ட இருந்தது ரொம்ப பழைய மிக்சி ஆயிடுச்சு. அதுக்கு இடையில 2 தடவை ஜாரெல்லாம் கூட மாற்றினேன். இருந்தாலும் இப்போ சுத்தமாகவே அரைக்க சுத்தமாக இல்லை, நல்லா அரைப்படுறதில்ல. சரின்னு அந்த மிக்சியும், அதுவும் பிரீத்தி மிக்சி தான். ஆனால் பிரீத்தி ப்ளூ லீப் அந்த மிக்சி, கிரைண்டரு மிக்சி ரெண்டுமே பிரீத்திலேயே வாங்கிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்ல போகிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா இதுதான் அந்த கிரைண்டரு. ரொம்ப சின்னதாக ஈஸியாக அங்கே இங்கேயும் நகர்த்தி வச்சுக்கலாம், ஆட்டிக்கலாம். முதல்ல இருந்தது வந்து ஒரு ஆள் நகர்த்த முடியாது, அந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். 2 கல் உள்ளே இருக்குது. அப்புறம் அது வந்து மாவெல்லாம் தொலாவி விடுறக்கு இது ஒரு கத்தி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே பிரீத்தி மிக்சியுமே கிரைண்டரு ரெண்டுமே பிரீத்தியில் வாங்கினதுனால அது வந்து 5 வருஷம் வாரண்டி. ஆனால் 2 வருஷம், 5 வருஷம் மோட்டார் வாரண்டி, 2 வருஷம் ப்ரொடெக்ட் வாரண்டி, ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தருவாங்களாம்மா. இது வந்து நாங்கள் எடுத்துகிட்டெல்லாம் போகல. பழைய மிக்சியை வந்து அவங்களே கொண்டாந்து டோர் டெலிவரி பண்ணிவிட்டு அந்த பழைய மிக்சியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மிக்சி கிரைண்டரு எல்லாத்தையுமே. இதனோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன்.
இது பார்த்திங்கன்னா பிரீத்தி மிக்சி. மிக்சி பாருங்கள், பிளாக் கலரில் இருக்குது, நல்லா இருக்கா? அப்புறம் ஜார் வந்து 3 ஜார் கொடுத்துருக்காங்க. சின்னதாக கொஞ்சமாக போட்டு அரைக்கிறதுக்கெல்லாம் இந்த ஜாரு. அப்புறம் இது மிடில் ஜாரு, இதுதான் பெரிய ஜாரு. இது வந்து ஜூஸர், நம்ம ஜூஸெல்லாம் போட்டுக்கலாம். அங்கே திறக்கவே மாட்டேங்குது. ஜூஸ் போட்டுக்கலாமாம்மா. அதனால் சரின்ட்டு இதை வாங்கிட்டு வந்துட்டேன். நான் அதனோட ரேட்டெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதுவும் வந்து மோட்டார் வாரண்டி 2 வருஷம், மோட்டார் வாரண்டி 5 வருஷம், 2 வருஷம் ப்ரொடெக்ட் வாரண்டி, ஃப்ரீ சர்வீஸுன்னு நினைக்கிறேன். 5 கிலோ வெயிட் இருக்காமா இந்த மிக்சி, இந்த ஜாருக எல்லாமே. இதனோட ரேட்டெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிரைண்டர் பார்த்திங்கன்னா விலை வந்து பாருங்கள், பிரீத்தி கிரைண்டர் அதனோட விலை வந்து 6400 ரூபா. இந்த மிக்சி பிரீத்தி மிக்சியோட விலை வந்து 5200 ரூபா. நாங்கள் இந்த பழசெல்லாம் கொடுத்த வகையில் பழைய கிரைண்ட்ரு அந்த மிக்சி பழசெல்லாம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ண வகையில் ஒரு 700 ரூவா கிடச்சிது. அந்த 700 ரூவா கழிச்சிட்டு எங்கள்கிட்ட மீதி வாங்கிட்டாங்க. ஆனால் பொருள்கள் எல்லாம் மன நிறைவாக இருக்குது. இன்னும் யூஸ் பண்ணல, இனிமேல் தான் யூஸ் பண்ணணும். பழைய பொருள் போயிடுச்சே அப்படின்னு பழைய பொருளெல்லாம் கொடுக்குறக்கே மனசில்லை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அதை போனதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும், இடத்த காத்துக்கிட்டு கிடக்குது. அதனால் சரின்னு அதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இந்த புது மிக்சி கிரைண்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் யூஸ் பண்ணல, இனிமேல் தான் யூஸ் பண்ணி பார்க்கணும் எப்படி ஓடுது என்ன அப்படிங்கிறதெல்லாம். இருந்தாலும் சரி உங்களுக்கு அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காகத்தான் உங்களுக்கு இதை காட்டினேன். ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மா விடைபெறுகிறேன். வணக்கம். இந்த மிக்சி வந்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், கிரைண்டர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.